மூளை ஆரோக்கியம் என்பது பெரும்பாலும் சாதாரணமான ஒன்றாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது, ஆனால் சில நோய்த்தொற்றுகள் புறக்கணிக்கப்பட்டால் கடுமையான அபாயங்களை ஏற்படுத்தக்கூடும். இவற்றில் ஒட்டுண்ணி புழுக்கள் முக்கியமான ஒன்றாக உள்ளன. இவை மூளையை தாக்கி கடுமையான நரம்பியல் சிக்கல்களுக்கு வழிவகுப்பவையாகும். இதுகுறித்து நரம்பியல் நிபுணர் டாக்டர் பிரியங்கா செஹ்ராவத் கூறும்போது, மூளைப் புழுக்கள் என்ற ஒரு பொதுவான நோய் தற்போது பரவி வருகிறது. மூளைப் புழுக்களால் ஏற்படும் நிலை நியூரோசிஸ்டிசெர்கோசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது உண்மையில் குழந்தைகளில் வலிப்பு நோய்க்கான மிகவும் பொதுவான தொற்று காரணமாகும். எளிமையாகச் சொன்னால், இது டீனியா சோலியம் என்ற புழுவால் ஏற்படும் மூளை தொற்று ஆகும் என்று பிரியங்கா விளக்குகிறார். இந்த புழுவின் முட்டைகள் மண்ணில் காணப்படுகின்றன. எனவே நாம் லெட்யூஸ் அல்லது முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகளை சரியாக கழுவாமலோ அல்லது சமைக்காமலோ சாப்பிட்டால் இந்த முட்டைகள் உடலுக்குள் நுழையக்கூடும். இந்த காரணத்தினாலேயே வலிப்பு நோய் ஏற்படும் குழந்தைகளும் உள்ளன என்று அவர் கூறினார். புழுக்கள் எல்லா நேரங்களிலும் நமது மூளைக்குள் சுறுசுறுப்பாக ஊர்ந்து செல்கின்றன என்பதல்ல. என்ன நடக்கிறது என்றால், சில வெளிப்பொருட்கள் மூளைக்குள் நுழைகின்றன, அதற்கு மூளை எதிர்வினையாற்றுகிறது. புழு அல்லது அந்த பொருளைச் சுற்றி ஒரு வீக்கம் உருவாகிறது. இந்த வீக்கம்தான் வலிப்பு அல்லது தலைவலியை தூண்டுகிறது என்றார். இதை தடுப்பதற்கான மிக முக்கியமான வழி காய்கறிகள் மற்றும் உணவுப் பொருட்களை நன்கு சுத்தம் செய்து முறையான சமையல் முறைகளை பின்பற்றுவதுதான்.